உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான சொந்த பந்தங்களே, பரிசுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கை எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் தடைபட்டு கொண்டு இருக்கிறது. இந்த தடைகளை உடைக்கக்கூடிய தேவன் இன்றைக்கு உன் கூடாரத்துக்குள் கடந்து வர விரும்புகிறார். அவரை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆ? அதிகாலையில் எழுந்திருப்பீங்க, பல்லெல்லாம் விளக்கிருப்பீங்க, ஆ? முகத்தெல்லாம் கழுவி இருப்பீங்க, நல்லா குளிச்சிருங்களா, டீ குடிச்சிங்களா? ஆ? அதெல்லாம் ஃபஸ்ட்டு பர்ஃபெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம்? சரி, இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அழுக்கு நைட்டியோட ஏனோ தானமாக என்ன பண்ணோம், எங்கேயா போட விட்டு டிவியில் பார்த்துட்டு அப்படியே என்ன பண்ணோம், சமையல் கட்டில் இருப்போம். அப்படி இருக்காதீங்க. ஒரு ஐந்து நிமிடம் தான் இது கர்த்தருடைய வார்த்தை. இது வார்த்தை ஐந்து நிமிடம் தான். அழகாக உட்கார்ந்து பயபக்தியோடு பைபிளை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் உட்கார்ந்து அந்த வார்த்தையை கேட்டு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையினுடைய தடைக்கற்களெல்லாம் அகற்றப்படும். ஆமென். எங்கள் வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த முப்பத்தி மூன்று ஆண்டு காலமாக தேவனுடைய இறைப்பணி செய்ய கர்த்தர் பெரிய கிருபை கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் முழு ஊழியத்துல தேவன் தம்முடைய கிருபையின் கரத்தினால் அடியனை தாங்கி நடத்தி கொண்டு வருகிறார். யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகள் பாராதபடியும் எவரையும் சார்ந்திராதபடியும் தேவனே சார்ந்திருக்கிறபடினால்தான் படிப்படியாக அடியானை கர்த்தர் உயர்த்தி வந்திருக்கிறார். அவருடைய ஞானத்தினாலும் அவருடைய அறிவினாலும் அவர் கொடுத்த கிருபையினாலும் அவர் கொடுத்த அபிஷேகத்தினாலும் இன்றைக்கு பல குடும்பங்களை விடுவிக்கவும் பலருக்கு தேவனுடைய வார்த்தைகளை சொல்வதற்கும் தகுதியற்ற இந்த பாத்திரத்தை தகுதியுள்ள பாத்திரமாக மாற்றின அந்த இயேசுவை குறித்து தான் உங்ககிட்ட நான் பேசுறேன். சரிங்களா? ஆ? அதனால அதனால ஒரு பயம் வேணும். நான் எனக்கு ஒரு ஒழுக்கும் கிரணமாக தான் நான் எப்பொழுதும் தெய்வ சமூகத்துல செபிப்பேன். அதையே என் மக் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன். கொஞ்சம் அவங்களுக்கு கடினமா இருக்கும். அதிகாலையில் எழுந்துச்சு ஒரு குழியில போட்டு பல்லு விளக்கி குளிச்சுட்டு நல்லா ஃபேண்ட் ஷர்ட்டு டிப்டாப்பாக போட்டு ஒரு மூணு மணிக்கு நீ ஏஞ்சாலும் சரி, நாலு மணிக்கு ஏஞ்சாலும் நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டவர் சரீரத்தெல்லாம் பார்க்கல, இருதயத்தை தான் பார்க்குறாரு. ஆ இருதயத்தை தான்மா பார்க்குறாரு, அது நிச்சயமா இருதயத்தை தான் பார்க்குறாரு. அப்படியே அழுக்கோட போய் ஆஃபீஸுக்கு, அழுக்கு நைட்டியோட அழுக்கு ட்ரெஸ்ஸோட சர்ச்சுக்கு போய் பாடுறான். ஆ என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க சிஸ்டர் பிரதர் சொல்லுங்க, ஏற்றுப்பாங்களா? ஆ என்னம்மா ஆஃபீஸுக்கு ஆஃபீஸுக்குன்னு ஒரு ஒழுங்கு கரணம் இல்லை, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நம்முடைய தேவன்ட்ட இருக்குமா? நிறைய பேர் நமக்கு தவறான ஒரு உபதேசம், தவறான ஒரு வழி நடத்தல் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சூழ்நிலையை அறிந்துதான் உன்னை என்னை ரட்சித்தார். நெருக்கத்தில் இருக்கிறது தான் உன்னை என்னை அறிஞ்சார். சரிங்களா? அதனாலதான் சொல்லுகிறேன், என் தெய்வ பிள்ளைகள் அதிகாலை எழுந்தபோது நீங்கள் அழகா ஃப்ரெஷ்ஷாக இருந்து ஆண்டவருடைய சமூகத்துல நின்று பாருங்க. உங்க வாழ்க்கையில நான் தெளிவா சொல்லுவேன், தோல்வி என்கின்ற சூழ்நிலையே உங்க வாழ்க்கையில வராது. செக் பண்ணி பாருங்க. ரெண்டு மாசம் நீங்க காலையில எழுந்துச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு பல்லு விளக்கிட்டு நல்லா ஃபேண்ட் ஷர்ட்டை போட்டு நல்லா புடவை கட்டிட்டு பைபிளை ஒரு வசனத்தை வாசிச்சு ஜெபிச்சு பாருங்க. ரெண்டே மாசத்துல உங்களுடைய வாழ்வை கடவுள் எவ்வளவு அழகாக ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. நான் ஒரு வசனத்தை மட்டும் சொல்லிவிட்டு நான் உங்களுக்காக செபிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல அழகாக சொல்லுகிறது, பதினோராவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம் ஜனத்துக்கு பலனை கொடுப்பார், கர்த்தர் தம் ஜனத்திற்கு சமாதானத்தையும் அருளச் செய்வார், அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நீங்க பெறுவதற்கு முதலாவது உங்களை நீங்க என்ன பண்ணணும், உருவாக்கி கொள்ளணும். தகுதி உடையவர்களாக உங்களை நீங்க மாற்றிக்கொள்ளணும். அப்போ அவருக்கேற்ற அந்த ஒழுங்கும் கரணம் இல்லையா? பள்ளிக்கூடத்துல உங்க பிள்ளைய அப்படியே அனுப்பிச்சு விடுவீங்களா? தலைகளை வாராம பரட்ட தலையை அனுப்புவீங்களா? இல்லை, யோசித்து பாருங்க. அப்ப எங்க அப்பா கிட்ட போகும்போது மட்டும் உங்களுக்கு ஏன் இப்படிலாம் தோணுது? எப்படினாலும் ஜெபிச்சா கேட்டுப்பாரு, இப்படி இருந்தாலும் கேட்டுப்பாரு, என் வீட்டுல வேலை செய்யறவருக்கு தெரியாதா? அவங்க மிஸ்ஸுக்கு அவங்க அவங்க ஆபீஸ்ல இருக்கிறதா தெரியும், எப்போ அவங்க ஒய்ஃபு சரியா வேலை செய் வீட்டுல வேலை செய்யறாங்க, அதனால அவங்க அழுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களாமா அப்படின்னு அவர் கேட்பாரா? அந்த காரணத்தை மட்டும் தயவு செய்து என்ன பண்ணுவீங்க, பேசாதீங்க. எழுந்து தேவ சமூகத்தை நல்லா குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ட்ரெஸ்ஸு போட்டு உங்க அப்பா கிட்ட ரெண்டு மாசம் நீங்க நான் சொல்றபடி நீங்க செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபட்டிருப்பீங்க பாருங்க. அதான் அந்த ஒழுங்கு என்ன ஆயிடுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க அடுத்த வாழ்க்கைக்கு கொண்டு போயிடும். உங்க பிள்ளைகளுக்கு உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உங்களால பேச முடியும். நம்ம சரியவரை நம்ம செயல்படுத்தாதனால தான் நம்ம என்ன பண்றோங்க, எல்லாம் எதை சொன்னாலும் நம்ம ஏற்றுக்கிறோம். எப்படி ஜெபிச்சாலும் கேட்பாரு, படுத்துக்கிட்டு ஜெபிச்சாலும் கேட்பாரு, உட்காந்துட்டு ஜெபிச்சாலும் கேட்பாரு. நீ என்ன முடமா, இல்லை நீ படுத்த படுக்கையில் இருக்கிறியா, இல்லை உனக்கு கை கால் இல்லையா? ஆ சொல்லுங்க, எல்லாம் ஆரோக்கியமாக தானே இருக்குது. அது இல்லாதவர்களுக்கு சொல்ற வார்த்தையும் இருக்கிறவங்களுக்கு சொல்ற வார்த்தையும் நிறைய வித்தியாசம் உண்டு. நமக்கு ஜீவனை கொடுத்துருக்கார், நல்ல காலை கொடுத்துருக்கார், நல்ல கையை கொடுத்துருக்கார். முடிந்த அளவுக்கு நல்லா முழங்கால் நின்று நல்லா ஜெபிங்க. ஆண்டவர் கூட இருந்து உங்க காரியத்தை எல்லாவற்றையும் நன்மையாக முடித்து கொடுப்பார். ஆமென். God bless you.